அணிச்சு நின்று போட்டிட்டு ஆன்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாளுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கழிச்சிட்டு போயிருக்கேன் யார் மூணாவது பெரிய யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிட்டு கூடாது ஒண்டி கொண்டி நீ சிங்கமா நிக்கணும் தனிச்சு சண்டை போடணும் அவன் தான் ஆண்மகன் அவன் தான் வீரன் சீமான விடுங்கனே பாவனை அவர் ஏன்னா விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க உடனே சம்பந்தம் இல்லாம சீமான எம்எல்ஏ அட்டாக் வருவார் அண்ணே நான் சீமான வம்பு கிழத்தனா அவர் விஜயலட்சுமி அக்காக்கு பதில் சொல்லணும் எங்கிட்டதுக்கு அவர் பேசுறாரு அண்ணே நான் வம்பு கிழத்தனா அண்ணா நான் பெருந்தரணையா சொல்றேன் ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் நீங்க பாக்க போறீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பிள் நிக்கிறது நீங்க சீமான் அன்னன பிஜேபினுடைய இருபத்தி மூணு கம்பேர் பண்ண நான் சொல்வது பக்கத்துல சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்கறாங்க நாங்க வாங்குன ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்ப பக்கத்துல வராரான்னு பாருங்க சரி உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுதீங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பெர்சன்ட் டிஸ்கவுண்ட் மைனஸ் அப்படா மைனஸ் ஃபிப்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்கலாம் நான் சொல்ல விரும்பல இதே இதுக்கு என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன் அண்ணன் யாரோ எடிட்டர் அண்ணன் சரியா பிடிச்சார் கட்சியை கலைச்சிருவன் கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க நான் சொன்னேன் ஆனா என்ன அப்படின்னா அதனால சீமானன் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்துல சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் அதனால நான் வந்து விதண்டாவதத்துக்கு இதுக்கு விவாதத்துக்கு எல்லாம் வரல சீமானன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒண்ணு டைவெர்ட் பண்றது எங்க மேல விட வேண்டாம் தான் நான் சொல்றேன் இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்க மூஞ்சி நீங்க பார்க்கணும் அதனால தேவையில்லாத ஏன்